வண்ணத்தமிழ் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் பீனிக்ஸ். விஜய் சேதுபதி அவர்களுடைய மகன் சூர்யா சேதுபதி நடித்து ஃபைட் மாஸ்டர் அனல் அரசு இயக்கிய படம் இந்த பீனிக்ஸ். விமர்சனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வண்ணத்தமிழ் இணைய தொலைக்காட்சியை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு மிகப்பெரிய உத்வேகத்தையும் ஆர்வத்தையும் கொடுக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் Cinema தொடர்பாக வெளியிடக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களிடம் உடனடியாக வந்தடையும். பட விமர்சனத்துக்குள்ளே போவோமா? பீனிக்ஸ் கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து இந்த படத்துடைய டெக்னீஷியன், நடிகர் அவங்கள பற்றி பார்ப்போம். இந்த படத்துடைய இயக்குனர் அனல் அரசு, அவர் வந்து ஏற்கனவே ஒரு மிகச்சிறந்த ஃபைட் மாஸ்டர். அவர் பொதுவாக வந்து Cinema வுக்குள்ளே வர்றவங்க எல்லாருமே, அதாவது வந்து கடைநிலை ஊழியர்லேருந்து அத்தனை பேருமே தாங்கள் நினைத்து இயங்கக்கூடிய விஷயம் வந்து என்னைக்காவது ஒரு நாள் நம்ம டைரக்ட் பண்ண மாட்டோமா? நிறைய பேர் எங்களுக்கு டைரக்ஷனில் விருப்பம் இல்லை, நாங்கள் பண்ணுற டெக்னிக்கல் ஒர்க்கை அந்த ஒர்க்கே பண்ணுறோம்னு சொன்னால் கூட அவங்களுக்கு உள்ள ஆழ் மனதில் அந்த இயக்குனர் ஆகணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அப்படி ஒரு ஃபைட் மாஸ்டர் இயக்குனர் ஆகியிருக்கார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். ஏற்கனவே அவர் சிறந்த ஃபைட் மாஸ்டராக வந்து நம்ம அறிவோம். இந்த படத்தை பொறுத்தவரை பொதுவாக வந்து எந்த டெக்னீஷியன் டைரக்டர் ஆகிறாங்களோ, பொதுவாக வந்து ஒரு ஒளிப்பதிவாளர் இயக்குனரானால் அவர் வந்து அந்த ஒளிப்பதிவில் வந்து அந்த ஃப்ரேம்ஸில் வந்து தனி கவனம் செலுத்துவாங்க. அந்த மாதிரி எந்த டிபார்ட்மெண்ட் கலைஞர்கள் வந்து இயக்குனர் ஆகிறாங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு ஒரு தனி கவனம் செலுத்துவது இயல்பு தானே. இப்போ பிரபுதேவா டைரக்ட் பண்ணுறாருன்னா டான்ஸுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும். அந்த மாதிரி அனல் அரசு டைரக்ட் பண்ணும்போது இந்த படத்தில் வந்து ஆக்ஷனுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. அது நல்லா தெரியுது, சிறப்பாகவும் இருக்குது அப்படிங்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இதன் பிறகு வந்து இந்த படத்துடைய நடிகர் சூர்யா சேதுபதி, இதில் ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது அவருக்கு, மைனஸும் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா ப்ளஸ் அப்படின்னு பார்த்தா என்ட்ரி. இந்த டெக்னீஷியன்ஸ் அத்தனை பேரும் அவரை அக்சஸ் பண்ணுறது Cinema வுக்குள்ளே ஈஸியாக நுழைந்துட முடியும், நுழையிறது எளிதாக இருக்கும். அது மாதிரி வந்து அவருடைய இமேஜ் வந்து இந்த படத்தை வந்து கொஞ்சம் புஷ் பண்ணி நிறைய பேருக்கு தெரிய வைக்கிறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு வழியாகவும் இருக்கும். அதன் பிறகு வந்து அதில் சஸ்டெயின்மெண்ட் நிற்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அவருடைய திறமையை வைத்து தான் அவர் நின்றாக வேண்டும். அதற்கு எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. நம்ம தமிழ் Cinema வில் நிறைய வாரிசு நடிகர்களை பார்த்துருக்கோம். பெரிய பெரிய வாரிசு நடிகர்கள் மிளிர்ந்தும் இருக்காங்க, நலிந்தும் இருக்காங்க. அதை பற்றியெல்லாம் நமக்கு தெரியும். அந்த வகையில் பார்த்தோம்னா நம்ம வந்து ஏற்கனவே எத்தனை நடிகர்கள் வந்திருக்காங்க. இப்போ தனுஷ் எடுத்துக்கோங்க, அவர் வந்த பாதையாக இருக்கட்டும். அதன் பிறகு வந்து நம்ம பாரதி ராஜா சார், அவருக்கு மேலே டைரக்டர் இருக்கா, அவருடைய பையனை காலஞ்சென்ற மனோஜ் அவர்களை வந்து ஹீரோ ஆக்கணும்னு சொல்லி முதல் படம் தாஜ்மஹால்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு படத்தை எடுத்து அது சரியாக போகாமல், அதன் பிறகு மனோஜ் வந்து தான் நடிகரானுங்கிறக்காக பல்வேறு விஷயங்களை பண்ணி கடைசி வரையும் மிகப்பெரிய முயற்சி பண்ணி அவரால் அந்த நம்பர் ஒன் இடத்துக்கு வர முடியல. என்ன காரணம் அப்படின்னா, உழைப்பு தொண்ணூறு சதவீதம் இருந்தாலும் அந்த பத்து சதவிகிதம் அந்த ஏதோ ஒன்று அந்த அதிர்ஷ்டம் அது ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. எல்லாம் உழைச்சி என்ன எவ்வளவு கடுமையான உழைப்பை போட்டாலும் அந்த கடைசி பத்து சதவிகித அதிர்ஷ்டம்தான் இங்கு நட்சத்திரங்களையும் சாதாரண மனிதர்களையும் முடிவு பண்ணுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. மிகப்பெரிய நடிகர் அமிதாப் பச்சனை பற்றியே சொல்லுவாங்க. அமிதாப் பச்சன் நடிக்க வந்த புதுசில் வந்து அவருக்கு வந்து வாய்ப்புகள் பெருசாக இல்லை. அவருடைய நண்பர் வந்து ராஜீவ் காந்தி.
அவருடைய நண்பருடைய அம்மா அவங்க வந்து prime minister of India Indira Gandhi அம்மா. அவரை வந்து அவங்கள வந்து அமிதாப் வந்து ஆன்டின்னு தான் கூப்பிட்டு வரான். அப்போ ராஜீவும் அமிதாப் பச்சனும் நண்பர்கள்ங்கிற முறையில் வந்து சீரியஸாக இவர் படம் நடிக்க முயற்சி பண்ணுறாரு. ரொம்ப அழகாக இருப்பார், படம் நடிக்க முயற்சி பண்ணுறாரு. அந்த நேரத்தில் வந்து ஆல் இண்டியா ரேடியோவுக்கு போகிறாரு. ஆல் இண்டியா ரேடியோவுக்கு போனால் வந்து அவருடைய வாய்ஸ் டெஸ்ட்டுக்காக அங்கே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அது போயிருக்காரு. இவருடைய வாய்ஸ் எப்படிப்பட்ட வாய்ஸுங்கிறது நமக்கு தெரியும், சினிமாக்களில் பார்த்துருக்கோம். சிம்ம குரலுக்கு சொந்தக்காரர், அவ்வளோ பிரமாதமாக பேசுவார். அவருடைய டைலாக்காக இருக்கட்டும், ப்ரொனவுன்சியேஷனாக இருக்கட்டும், பிரமாதமாக இருக்கும். அவருடைய வாய்ஸ் அவருக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அது நிறைய படங்களில் வாய்ஸ் ஓவர் பண்ணியிருப்பார். ஆனால் அந்த காலகட்டத்தில் ஏஐஆரில் வந்து அவருடைய வாய்ஸ் சரியில்லைன்னு அவர் ரிஜெக்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. அவர் ரொம்ப ஃபெட்டப் ஆகி போயிருந்த ஒரு காலகட்டம். அப்போ ராஜீவ்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, ராஜீவ் நான் நிறைய சினிமாக்காக முயற்சி பண்ணுறேன், படி எனக்கு எதுவும் சக்ஸஸாக முடிய மாட்டேங்குது, எனக்கு ஒரே ஒரு வழி தோணுது, ஹெல்ப் பண்ணுவியா? ஏ உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது சொல்லு, நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. அம்மாட்ட வந்து எனக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் மட்டும் வாங்கி கொடு. யார்கிட்ட? Prime minister of India Indira Gandhi அம்மா, அவங்கள்ட்ட ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர், இந்த மாதிரி இந்த தம்பி நடிக்க வர்றாரு, இவருக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர். அந்த லெட்டரை வாங்கிட்டு போகிறாரு. இன்னொன்று, அமிதாப் பச்சன் சாதாரணமான ஆள் கிடையாது. அவருடைய அப்பா பெரிய மிகப்பெரிய கவிஞர்னு சொல்லுவாங்க. அங்கே ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ்டு அவர் சினிமாவில். அவங்க அப்பா மிகப்பெரிய கவிஞர். அவருடைய பையன் பிரைம் மினிஸ்டரோட இந்திரா காந்தி அம்மாவுடைய லெட்டரோட நிறைய கம்பெனிகளுக்கு போகிறாரு. ஒரு முக்கியமான கம்பெனிக்கு போகிறாரு. அங்கே போன உடனே நடிச்செல்லாம் காட்டுறாரு, எல்லாம் ஓகே. அந்த முறை கடைசியாக அந்த லெட்டரை கொடுத்தாராம். கொடுத்துட்டு அவர் ப்ரொடியூசர் பார்த்துட்டு என்னப்பா இது அப்படின்னு இருக்காரு. சார், பிரைம் மினிஸ்டரோட ரெக்கமெண்டேஷன் லெட்டர்னு வாங்கியிருக்காரு. அவர் முதல்லேருந்து கீழே வரையும் படித்து பார்த்துருக்காரு. ஸோ அண்ட் ஸோ இந்த பையன் எனக்கு தெரிஞ்ச பையன், சினிமாவில் நடிக்கிறதுக்கு அவருக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர் அதில் இருக்குது. அதை படிச்சுட்டு அமிதாப் முகத்தை பார்த்து ஸோ what அப்படின்னு இருக்காங்க. அவ்வளோதான். அந்த ரெக்கமெண்டேஷனுடைய மதிப்பு, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் ரெக்கமெண்டேஷனுடைய மதிப்பு சினிமாவில் அவ்வளோதான். தான் கையூன்றி கர்ணம் பாயும்னு சொல்லுவாங்க, அதுவும் இங்கே மிக மிக முக்கியம். எவ்வளவு பெரிய ஒரு கோர்ஸில் உள்ளே வந்தாலும் அங்கே வந்து மிளிர்வதற்கு அவர்களுடைய சொந்த திறமைங்கிறது ரொம்ப முக்கியம். ஆக அந்த வகையில் வந்து சூர்யா சேதுபதி இந்த படத்தில் என்ன பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த படத்துடைய கதை வழக்கமான ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி தாங்க. ஒரு பகுதியோட எம்எல்ஏ வந்து கொடூரமாக ஒரு பையனால் கொல்லப்படுறார். அந்த பையனுக்கு வந்து பதினேழு வயது. அந்த பையனை வந்து அரெஸ்ட் பண்ணி வந்து சிறையில் அடைக்க முடியாது, ப்ரொசீட் பண்ண முடியாது அப்படிங்கிறக்காக அவரை வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே வந்து இந்த எம்எல்ஏவுடைய மனைவி, அவங்க வேறு யாருன்னா நம்ம சரத்குமாருடைய பொண்ணு வரலட்சுமி, அவங்க தான் எம்எல்ஏயோடைய அவங்க தான் எம்எல்ஏவுடைய மனைவி. அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய புருஷனை கொன்ன பையனை வந்து ஜெயிலெல்லாம் அங்கே சீர்திருத்த பள்ளியெல்லாம் வைக்கணும், அவனை உடனே கொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆட்கள் அனுப்புகிறாங்க. அவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து இந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் ஒரு மிகப்பெரிய அட்டம் நடக்குது, மிகப்பெரிய ஃபைட். ஒரு நாலு பேர் முதல்ல வர்றாங்க, பெரிய ஃபைட்டு. முதல்ல சாதாரணமாக இருக்கார், பெரிய ஃபைட் நடக்குது. அதுலேயும் வந்து எல்லாரையும் அடித்து போட்டு அவர் வந்து மிளிர்ந்து நிற்கிறார். அங்கே வந்து அனலரசுங்கிற ஃபைட் மாஸ்டர் தான் தெரிகிறார், டேரக்டருங்கிறவர் தெரியல. இந்த இடத்துல மைண்டில் வச்சுக்கோங்க. இதன் பிறகு இந்த மாதிரி வந்து அவரை கோர்ட்டுக்கு கொண்டு போகும்போது பல்வேறு விதமான அட்டம் நடக்குது. கடைசியாக தன்னுடைய கணவனுக்கு கணவன் எம்எல்ஏவை கொன்ன இந்த பையனை அவங்க பழி வாங்கினாங்களா இல்லையா அப்படிங்கிறது ஒரு கதை. ஏன் வந்து இவர் வந்து எம்எல்ஏவை வந்து கொடூரமாக கொல்லணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க. இவரும் இவருடைய அண்ணன் ரெண்டு பேரும் வந்து ராயபுரம் மாதிரி ஒரு லோக்கல் ஏரியாவில் வந்து பாக்ஸிங்கில் வந்து பெரிய ட்ரெயினப் பண்ணிகிட்ருக்காங்க. பாக்ஸிங் போட்டிகளில் கலந்துக்குவாங்க. அப்படி ஒரு பாக்ஸிங் போட்டியில் கலந்துக்கும் போது அந்த போட்டிக்கு எம்எல்ஏவுடைய பையனை வந்து கலந்துக்கிறானா. இது இங்கே நம்புகிற மாதிரி இருக்கா? பொதுவாக வந்து எந்த ஒரு அரசியல்வாதியோட பையன் வந்து பாக்ஸிங்கில் வந்து நின்று கலந்துக்குவாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய லாஜிக் கொஸ்டின். லாஜிக்கை நம்ம அவாய்ட் பண்ணி போகலாம். சரி, ஏதோ வந்து கலந்துக்கிறாரு, ஒரு படத்துக்கு கதைக்காக கலந்துக்கிட்டாரு. இங்கே வந்து என்னென்னா கடைசியாக வந்து அந்த எல்லா ரவுண்ட்லையும் தாண்டி மிஞ்சுறவங்க மூணு பேர். ஒருத்தர் வந்து சூர்யா விஜய் சேதுபதி, அவர் அண்ணன், அந்த எம்எல்ஏவுடைய பையன். இப்போ வந்து எம்எல்ஏக்கு வந்து ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ ஆகுது. இந்த இடத்துல நாங்கள் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை வருது. இதுக்கடையில் அவருடைய அண்ணன் ஜெயிக்கிறாரு. அண்ணன் ஜெயித்ததை தாங்க முடியாத எம்எல்ஏ வந்து அண்ணனையும் அவனுடைய காதலியையும் கொடூரமாக கொலை பண்ணுறாரு. இந்த கொலைக்கு பழிவாங்கத்தான் சூர்யா விஜய் சேதுபதி வந்து எம்எல்ஏ கொல்றாரு அப்படின்னு சொல்லி ஃப்ளாஷ்பேக்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து என்னென்னா மொத்தமாக கொட்டி வச்ச மாதிரி இருக்குது கதையில். வந்து ஒரு எடுப்பு தொடுப்புன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு ஸ்டார்ட் பண்ணி அதை வந்து அழகாக ஒரு முடிச்ச போட்டு திருப்பி அவுத்துது, அந்த மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் இங்கே வந்து அழுத்தம் கிடையாது. அதனால் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்தில் இவர் வந்து இந்த படங்களில் வந்து பொதுவாக வந்து இவருக்கு விஜய் சேதுபதியோட பையன் வந்து சூர்யா சேதுபதியோடைய அறிமுகம் ஆகக்கூடிய அந்த படம் வந்து பதினேழு வயசு பையன் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு முத்துன ஃபேஸாக தான் நமக்கு தெரிகிறார். மேக்கப்பில் நிறைய விஷயங்களை பண்ணிட முடியும். ஆனால் அந்த மாதிரி தொடர்ந்து காட்ட முடியாது அப்படிங்கிறனால அவர் அப்படியே ரியலாக விட்டாங்க போல இருக்குது. அதை ஒன்று நம்ம ஏற்றுக்க முடியல. இன்னொன்று வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து இருக்கக்கூடிய விஷயம் வந்து அந்த காட்சிகளில் ஸ்க்ரீன் பிளேயில் அழுத்தம் இருக்கணும் இல்லையா. இன்னொன்று வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே இதில் வந்து வில்லனும் வந்து பவர்ஃபுல்லான வில்லன் கிடையாது. வில்லன் பவர்ஃபுல்லாக இருக்கணும், அல்லது அந்த சுச்சுவேஷன் அந்த சுச்சுவேஷன் வந்து வில்லனாக இருக்கணும். அப்படி இருந்தால் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காட்சிகள் வந்துடும். ஆனால் மிகச்சிறந்த காட்சி அமைக்க அமையக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது. ஒரு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் இருக்குது சில காட்சிகள்லாம் கரெக்டாக இருக்குது, நல்லா இருக்குது. அவர் வந்து சாதாரணமாக ஒரு கைதி, அதாவது ஒரு ரொம்ப ஒரு சாதாரணமாக என்ன சொல்கிறது, கஞ்சா கடத்தல் அந்த மாதிரி ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டு வந்திருக்காரு உள்ள அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அங்கே இருக்கிற ஆள்லாம் இவரை வந்து சாதாரணமாக ட்ரீட் பண்ணுறாங்க. ஆனால் இவர் கொலை பண்ணிட்டு வந்திருக்காருங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அது ரீவேல் ஆகிற இடம் அதெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் என்னென்னா அந்த பிளே வந்து கரெக்டாக இல்லாதனால அந்த காட்சியெல்லாம் எடுபடாமல் போயிடுது. அது ஒரு பெரிய மைனஸ் தான் அந்த படத்தில். பொதுவாக வந்து இந்த மாதிரியான அறிமுகம் ஆகக்கூடிய படத்தில் வந்து அந்த ஹீரோ வந்து பொதுமக்கள்கிட்டேருந்து, அதாவது ஆடியன்ஸ்டேருந்து ஒரு வித பரிதாபத்தையும் ஒரு வித அடா இந்த பையனுக்கு இப்படி நடக்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு அனுதாபத்தை பெறணும் இல்லையா? அந்த அனுதாபத்தை பெறக்கூடிய மாதிரி காட்சி அமைப்புகளே இதில் கிடையாது. என்னென்னா இந்த படம் வந்து அவருக்கு ஒரு வேளை வந்து ஒரு நாலஞ்சு படம் பண்ணி அதுக்கப்புறம் வந்திருந்தா அது கரெக்டாக இருந்திருக்குமோ அப்படின்னு நமக்கு தோணுது. ஏன்னா இந்த ஃபைட் எல்லாம் தனித்தனியாக பார்க்கும்போது நல்லாயிருக்கு. ஃபைட்டு, ஃபோட்டோகிராஃபி, இதெல்லாம் ஃபைட்டெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஏன்னா வந்து ஃபைட் மாஸ்டர் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. ஃபைட்டெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது, ஒரு ஹாலிவுட் படத்துக்கு நிகராக இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் எந்த இடத்துல வைக்கிறதுங்கிறது இருக்குல்ல, அங்கே தான் இங்கே ஒரு திணறல் இருக்குது. அதனால் வந்து நம்மளால் அதை ரசிக்க முடியல. என்னென்னா இன்னொன்று வந்து இதை வந்து ஒரு நாலஞ்சு படம் தள்ளி பண்ணியிருந்தால் இன்னும் சிறப்பாக கூட அவர் பண்ணியிருக்க முடியும். இதுக்கு அடுத்து வந்து இந்த படத்தோட டிஓபி வேல்ராஜ் ரொம்ப அற்புதமாக அந்த இன்ட்ரொடக்ஷன் சீனில் வந்து அவரை வந்து ஒரு கண்ணை மட்டும் காட்டுவார் ஃபுல் ஸ்க்ரீனில். ரொம்ப ஜீவனுள்ளதாக, ரொம்ப ஒரு துடிப்புள்ளதாக, ஒரு ஒரு அது அர்த்தம் வாய்ந்த ஒரு ஷாட்டாக இருக்கும் அது. அந்த மாதிரி வந்து பர்டிகுலராக வந்து ஜெயிலில் நடக்கக்கூடிய அந்த சண்டை காட்சிகள், இன்டீரியரில் நடக்கக்கூடிய அந்த எம்எல்ஏவுடைய மிஸ்ஸஸ் வந்து வரலட்சுமி வந்து பொங்கி பொங்குற இடங்கள், அந்த இன்டீரியரில் கூட ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. ரொம்ப சிறப்பான ஒரு ஃபோட்டோகிராஃபி. பிரவீனுடைய எடிட் ரொம்ப நல்லா இருக்குது. பொதுவாக வந்து ஃபைட்ஸ் மற்ற இடத்துல எல்லாம் வந்து அவருடைய எடிட்ஸில் ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் ஃப்ளாவெல்லாம் ஒன்றும் கிடையாது. பிரமாதமாக எடிட் பண்ணியிருக்கார். சேம் சிஎஸோடைய background score, extraordinary background score, அதுவும் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு இந்த படத்தில். இதில் நடிகர்களுடைய வெளிப்பாடு அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து ஹீரோவை பற்றி சொல்லணும். சூர்யா விஜய் சேதுபதி ரொம்ப பிரமாதமாக எக்ஸ்ட்ரானரியாக நடிச்சிருக்கார். என்ன என்னென்னா இவர்கிட்ட இருக்க இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் வந்து நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்கார். வழக்கமான ஹீரோக்கள் மாதிரியான ஒரு அட்டகாசங்கள்லாம் ஃப்ரேமில் தெரியல. ரொம்ப அழகாக எந்த ஒரு உணர்வையும் எளிதாக வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் அவர்கிட்ட இருக்குது. அதனால் வந்து தமிழ் சினிமாவில் நிச்சயமாக அவருக்கு ஒரு இடம் இருக்குது. அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. உடன் நடித்த அத்தனை நடிகர்களும் வரலட்சுமி உட்பட அத்தனை பேருமே ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளேயில் வந்து ஒரு கவனம் செலுத்தியிருந்து, ஏன்னா கதைக்களம் கூட வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடம் தான். அது வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலலாம் நிறைய விஷயங்களை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்க முடியும். அது மாதிரி வந்து நிறைய விஷயங்களை செஞ்சிருக்க முடியும். கொஞ்சம் வலுவான திரைக்கதை அமைத்திருந்தால் இந்த படம் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக வந்திருக்க வாய்ப்பு உண்டு. நான் ஏற்கனவே இப்போ வெளியிட்ட பறந்து போ அப்படிங்கிற படத்தோட விமர்சனமாக இருக்கட்டும், அதன் பிறகு த்ரீ பிஹெச்கே இந்த படத்தோட விமர்சனமாக இருக்கட்டும், தமிழ் சினிமா வந்து ஒரு அன்பையும் அறத்தையும் நோக்கி ஒரு மிக அழகான ஒரு பயணத்திற்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டோம். ஆனால் இந்த படத்தை பார்த்துட்டு அந்த பெருமையெல்லாம் கிடையாது. இப்போ நமக்கு வழக்கம் போல் வன்முறை தான் இது. வன்முறையில் வந்து ஏன் இந்த அளவுக்கு வன்முறைங்கிறது தெரியலை. ஏன் இந்த அளவுக்கு வன்முறை இருக்கணுமா? அந்த படத்தோட டைரக்டர் வந்து அனலரசு ஃபைட் மாஸ்டராக இருந்தால் கூட வன்முறையிலையும் ஒரு நேர்த்தி இருக்கு இல்லையா? அப்படி ஒரு வன்முறையை காட்டணுங்கிற அவசியம் என்ன என்னன்னு கேட்டால், இன்றைக்கி வந்து நம்ம பத்திரிகை செய்தி அத்தனை நான் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் தான், எல்லாத்துலேயுமே வன்முறை தான் இருக்குது.
ஒரு சாதாரண ஒரு காவலாளி ஒருத்தனை வந்து ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து அடித்து கொல்றாங்க, ரொம்ப துன்புறுத்தி கொல்றாங்க அப்படிங்கிற அங்கே அடிக்கிற எல்லாருமே மனுஷங்க தானடா. எப்படி உங்களுக்குள்ளே இப்படி ஒரு வன்முறை வந்தது? உங்கள் கூட பிறந்தவன் அப்படி அடிப்பீங்களா? உங்கள் நண்பர் எப்படி அடிப்பீங்களா? எப்படி இந்த வன்முறை விதைக்கப்படுது அப்படின்னா இந்த மாதிரி தான் விதைக்கப்படுது. ஏன் இந்த மாதிரி இவ்வளவு அதிகமான வன்முறை இந்த படத்தில் திணிக்கணும் அப்படிங்கிறது வந்து இன்னொரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கு. இந்த படத்தில் வந்து ஒரு ஸ்டார் காஸ்ட் பண்ண வேண்டிய படத்தை தான் இப்போ வந்து சூர்யா விஜய் சேதுபதி பண்ணியிருக்கார். தலை சிறந்த நடிகர் அப்படின்னு நிரூபிச்சிருக்கார். மீண்டும் இது போன்ற ஒரு திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.